நெல்லையில் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த தேர்தலை பாஜக அரசு வலிந்து திணித்திருக்கிறது. ஏற்கனவே துணைத் தலைவராக, குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை திரு தன்கர் அவர்களை அச்சுறுத்தி பணிவிலக வைத்திருக்கிறார்கள். இப்போது வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது கூட தெரியவில்லை. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த கதி என்றால் குடிமக்களின் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவரை அச்சுறுத்தி வீட்டு காவலில் வைத்துவிட்டு இந்த தேர்தலை நம் மீது பாஜக அரசு திணித்திருக்கிறது. என்றாலும் கூட இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.